குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
உன்னை இங்கேயே உசுரோட கொளுத்திடுவேன். ஆபீஸுக்குள் இருந்த பெண் அலுவலர் கொலை மிரட்டல் விடுத்த மொரட்டு ஆசாமி. பகீர் கிளப்பும் பொள்ளாச்சி சம்பவம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ளது காளியாபுரம் கிராமம். இந்த கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக முத்துமாரி என்பவர் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வருகிறார். விஏஓ முத்துமாரி தனது அலுவலகத்தில் லஞ்சம் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை என்று பலகை வைத்து யாரிடமும் லஞ்சமே வாங்காமல் பணியாற்றியுள்ளார். இதனால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் இவருக்கு பெரும் ஆதரவு கொடுத்துள்ளனர். மதுரைக்கு அருகே உள்ள பேரையூரைச் சேர்ந்த இவர் மீனாட்சி கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை முடித்துள்ளார். விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் ஐ ஏ எஸ் ஆக வேண்டும் என்ற கனவோடு படித்து வருகிறார். ஆனால் குடும்ப சூழல் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் கிராம நிர்வாக அலுவலர் தேர்வு எழுதியிருக்கிறார். அதில் தேர்ச்சி பெற்ற இவருக்கு பொள்ளாச்சி அருகே உள்ள காளியாபுரம் கிராமத்திற்கு கிராம நிர்வாக அலுவலராக நியமித்துள்ளனர். இங்கு பணிக்கு வந்த இவர் எக்காரணத்தை கொண்டும் தான் செய்யும் பணிக்கு பொதுமக்களிடம் இருந்து எந்தவித பணமும் பெறக்கூடாது என உறுதியாக இருந்துள்ளார். இவ்வாறு பொதுமக்களிடம் எந்தவித லஞ்சமும் கேட்காமல் அரசு பணி செய்திருக்கிறார். இந்த நிலையில் காளியாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நரிக்கில்பதி பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசு சார்பில் இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஏராளமான மலைவாழ் மக்கள் வசித்து வந்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கென்று குடியிருக்க இடம் கூட இல்லாத காரணத்தால் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டு வந்துள்ளனர். அதன் அடிப்படையில் இந்த பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு எழுபது இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசு தரப்பில் இலவச நிலப்பட்டா வழங்கியிருந்தாலும் இந்த பகுதிக்கு செல்ல வழித்தடம் இல்லாத காரணத்தினால் இங்கு குடியேற மலைவாழ் மக்கள் அச்சப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அரசு அதிகாரிகளிடமும் இது குறித்து முறையிட்டுள்ளனர். அப்போது பேசிய அதிகாரிகள் விரைவில் இங்கு வழித்தடம் அமைத்து தருவதாக ஒப்புதல் கொடுத்துள்ளனர். ஆனால் பல மாதங்கள் ஆகியும் இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் செய்வதறியாமல் தவித்த பொதுமக்கள் வழித்தடம் வேண்டி மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் அலுவலகத்திற்கு நேரில் சென்று பலமுறை மனு அளித்துள்ளனர். ஆனால் இங்கு ஆனால் அங்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ளனர். அரசு தரப்பில் இலவச பட்டா கொடுத்திருந்தாலும் ஆனால் அதில் குடியேற முடியாமல் தவித்த இந்த பகுதி மலைவாழ் மக்கள் இது தொடர்பாக போராட்டம் நடத்தலாம் என முடிவெடுத்துள்ளனர். இதற்காக இந்த பகுதி மக்கள் கூடி பேசி போராட்டம் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளையும் செய்துள்ளனர். இந்த தகவலை தெரிந்து கொண்ட மாவட்ட நிர்வாகம் தாசில்தார் மற்றும் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரையும் அழைத்து பேசி சம்பந்தப்பட்ட பகுதியை ஆய்வு செய்யும்படி தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விஏஓ முத்துமாரி மற்றும் தாசில்தார் சம்பந்தப்பட்ட குழுவினர் இலவச பட்டாவிற்கு வழித்தடம் அமைத்து தருவதற்கு முன்னேற்பாடுகள் செய்துள்ளனர். இந்த பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்த முத்துமாரி இது தொடர்பான அறிக்கையை மாவட்ட நிர்வாகத்திடம் சமர்ப்பித்துள்ளார். அதன் பிறகு வழக்கம் போல கிராம நிர்வாக அலுவலகத்தில் பணி செய்துள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த மயில்சாமியின் மகன் முத்து மாணிக்கத்திடம் தோட்ட வேலை பார்க்கும் ஜெகதீஷ் என்பவர் அலுவலகத்திற்குள் புகுந்து கிராம நிர்வாக அலுவலரை ஆபாச வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உன்னை உயிரோட எரிச்சு கொன்னு போட்டுருவேன் என கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானப்படுத்தி வெளியே அனுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம நிர்வாக அலுவலர் முத்துமாரி ஆனைமலை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் ஜெகதீஷ் கொலை மிரட்டல் விடுத்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ஜெகதீஷ் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பணியில் இருந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பொள்ளாச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.